கமலேஷ்.
என்ன?
உன்ன மாரியே எல்லா பசங்களும் முடி வெட்ட காட்டாமல் அழுகுறாங்க. ஆ, சின்ன சின்ன குழந்தையா நீ? ம், சொல்டா.
ஆமாம்.
மூஞ்செல்லாம் முடி, ட்ரெஸ் எல்லாம் முடி. ஆ, இந்த ட்ரெஸ்ஸுக்கு ஒரு வாரம் ஆகிடும் இந்த ட்ரெஸ்ஸில் இருக்க முடியெல்லாம் போகிறதுக்கு. ஆ, சின்ன குழந்தை மாதிரி பிகேவ் பண்ணுற.
நான் என்ன பண்ணுறேன்?
சொல்டா டேய்.
ஏன் நான் பிக் பண்ணுறேன் நான் உங்களுக்கு?
என் முடி வெட்ட காட்ட மாட்டியா நீ?
ஆ, காட்டுவேனே.
ஆ, நெக்ஸ்ட் அப்படியே ஜடை விட போறியா?
ஏன்?
லேடிஸா நீ? ஆம்பளை பையன் தானே நீ?
ஏய். என்ன வாய பேசுற நீ ஏங்கத்து?
நான் வாய் பேசுகிறேனா? நீ வாய் பேசுறியா? மேம் கிட்ட சொல்லட்டுமா? விஜய் மேம் கிட்ட?
நான் சொல்லாதமனுங்கிறேன்.
விஜய் மிஸ் கிட்ட சொல்லிட்டா?
அமரங்கிறேன்.
அமைதியாக இருக்கியா? முடி வெட்ட ஒன்று தடவை காட்டவே காட்ட மாட்டியா?
நான் காத்துட்டு இருவேன்.
ஆ, சலூனில் அவ்வளோ பண்ணுற நீ, கொஞ்சம் கொஞ்சம் அட்டகாசமாக பண்ணுற. ஆ, எல்லாரும் அம்மாவே பார்க்குறாங்க, உன்னையே பார்க்குறாங்க.
ஏன்?
துணி கீழே விடு. முடி அரிக்குதா?
இல்லை.
அரிக்குதா இல்லையா?
இல்லை.
இல்லை இல்லை, அப்புறம் ஏன் சொரியிற?
ஆ.
ஆ, மேலெல்லாம் முடி, கொஞ்சம் கூட அடங்க மாட்டேன்ற நீ. என்ன ஹாஸ்டலில் சேர்த்துருவா உன்னை?
ஆ. வேணாம்மா ப்ளீஸ்.
பிரதர்கிட்ட சொல்லி ஹாஸ்டல்லே சேர்த்து விட்ருவா உன்னை?
ம், தாதாரா இருக்கிறேன்.
ஆ, அப்புறம் ஏன் அடங்க மாட்டேன்ற?
நான் அமருகிறேன்.
ஏன் அடங்க மாட்டேற? ஆ,
நான் அமைதியாக இருந்தேன்.
எங்க நீ அமைதியாக இருக்கியா?
ஆ.
நீ ஹாஸ்டல்லே சேர்த்துட்றேன். ஸ்கூலில் சார் பிரதருக்கு கேட்டு, பிரதர் இவனை ஸ்கூல்லேயே வச்சுக்கோங்க, வீட்டுக்கு வேணாம் பிரதர், அடங்க மாட்டான்றான், கெட்ட பையன் ஆகிட்டான் அப்படி சொல்லட்டுமா?
சொல்லணுமா?
ஹாஸ்டலில் என்ன பண்ணுவாங்க தெரியும்ல? ஏ வா வா, நடிக்காத நடிக்காத. ஹாஸ்டலில் என்ன பண்ணுவாங்க தெரியுமா? சாப்பாடு தர மாட்டாங்க. பழைய சாதம் தான் காலையில் தருவாங்க.
ஏன்?
சாப்பாடு அவங்க செஞ்சு போடுற சாப்பாடு தான், வீட்டில் சாப்பிட்ற மாதிரிலாம் இருக்காது.
ம்.
சரியா? உன் இஷ்டத்துக்கு நீ ஸ்நாக்ஸ் கேட்குறது, உன் இஷ்டத்துக்கு பிரியாணி கேட்குறது, உன் இஷ்டத்துக்கு நீ சாப்பிட்டுட்டே இருப்பல்ல, அந்த மாதிரிலாம் அங்கெல்லாம் சாப்பிட முடியாது.
ம். ஆ. ஆ.
அளவு சாப்பாடு தான். இதோ பார், இவ்வளோ தான் தருவாங்க.
ம்.
போதுமா உனக்கு?
ம்.
போதுமா? ஹாஸ்டலில் சேர்த்து விட்றவா?
ம். சதுரமா விதத்தை சொல்லாதம்மா சொல்லாத முன்னுக்கிறேம்மா.
அப்போ அடங்குறியா? அடக்கமாக இருக்கியா வீட்டில்?
இருக்கிறேன்.
யார் நீயா?
ம்.
அவ்வளோ அட்டகாசம் உன்னை முடி வெட்டுற கடையில் நீ. ஆ, அமைதியாரு அமைதியாரு, மிரர் பாருன்னா மிரர் பார்க்க மாட்டேன்ற. அம்மாவே முறைச்சி முறைச்சி பார்க்குற நீ.
ஏன்?
உன் முடி வெட்டவே எவ்வளோ அழகாக இருக்க. உனக்காக தானே முடி வெட்ட சொல்கிறேன்.
ஏன்? ஏன் நான் ரொம்ப அழகான உங்களுக்கு?
நீ அழகாக தான் இருக்கிறடா. முடி வெட்டினா தான் இன்னும் அழகாக இருப்ப.
ஆ, இருப்பேனே.
இருப்பல்ல? சொல்கிற பேச்சு, அம்மா சொல்கிற பேச்சு கேட்பியா கேட்க மாட்டியா?
ஆ, கேட்பேன்.
இல்லை ஹாஸ்டலில் சேர்த்து விட்டுருவா?
நான் சத்துரதம்மா, நான் சொல்ல நான் கேட்குறேன்.
சொல்கிற பேச்சு கேட்குறியா?
ம்.
கேட்குறியா?
ம்.
நான் நெக்ஸ்ட் டைம் வந்து முடி வெட்ட கூட்டு போவேன்.
ம்.
அடங்காமல் எதனா பண்ண ஹாஸ்டல் தான்.
நான் காட்டுவேன்.
என்ன சின்ன சின்ன வாயை மூடு. சின்ன சின்ன குழந்தைங்களாம் வந்து முடி வெட்டிட்டு போகுது. என்ன உனக்கு? ஆ சொல்டா.
நான் காத்துறேன்.
போ போ, உள்ளே போ.